அன்புள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்களே, இந்த ஜூலை 7ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி வரைக்கும் இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து வேலை வந்து அதிகமாக இருக்கும். அதை வந்து கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ணிங்கன்னா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். உங்கள்கிட்ட மேலே வேலை பார்க்குறவங்க எல்லார்ட்டையும் உங்களோட திறமையை நிரூபிக்கிறதுக்கு இது நல்ல நேரம். எல்லாத்துக்கும் வாக்குறுதி அள்ளி கொடுத்துடாதீங்க. வாக்கு கொடுக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக கொடுங்க. பண நிலைமை வந்து ஓரளவு சீராக இருக்கும். தேவையற்ற செலவுகள் நிறையா வரும். அதை மட்டும் பார்த்துங்க. செலவு வந்து தேவையில்லாமல் நிறையா பண்ண வேண்டியதாக வரும். குடும்பத்தில் நல்ல ஒற்றுமையாக இருக்கும். வீட்டில் ஏதாவது விசேஷம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பழைய மன வருத்தங்கள்லாம் சரியாகும். திருமண பேச்சுக்களில் சிக்கல் ஏற்பட்டாலும் சீக்கிரமாக சரியாயிரும். இந்த வாரம் வந்து கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது, பட் மற்றபடி சரியாயிரும். நமக்கு தலைவலி மாதிரி சோர்வாக இருக்கிறது, மனசு கவலையாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த வாரத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்லா தூங்குங்க, சரியான நேரத்துக்கு சாப்பிடுங்க, அதுவே நல்லாயிருக்கும். திங்கக்கிழமை வந்து பொதுவாக சந்திரனை, நவக்கிரகத்தில் உள்ள சந்திரனுக்கு வெள்ளை பூலால் அர்ச்சனை பண்ணி வழிபடுங்க. ஓம் சோம் சோமா யனமா அப்படின்னு சொல்கிறது, ஜெபம் பண்ணுறது நல்லது. இந்த வாரத்தில் திங்கக்கிழமை மன நிம்மதி, குடும்ப ஒற்றுமை, அதிர்ஷ்டம் எல்லாத்துக்கும் நல்ல நாளாக இருக்குது. நன்றி.